அதே மாதிரி இந்த வீடியோவுடைய ஸ்டார்டிங்கில் ஒரு எந்திரத்தை காட்டினனுங்க. இது மற்றவங்களை காட்டிலையும் இந்த சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு, ஏன்னா சிம்மராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா சூரியன், அந்த சூரிய பகவானுடைய அம்சம் அந்த 7 குதிரைகள். இந்த மாதிரி உங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக ஒரு எந்திரத்தை செய்து வைங்க. உங்களுடைய கேஸ்ட் என்னவோ, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு என்ன சொல்லுவோம், நாம் இந்த சாதி சனத்தில் நம்ம பிறந்திருக்கிறோம்னா முதல்ல அதுக்குண்டான ஒரு அமைப்பு அதில் இருக்கணும். இது தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. இப்போ நான் வந்து நாயுடுனா என்னுடைய குலதெய்வம் வந்து வரதராஜ பெருமாள் அப்படின்னா அதில் நம்ம பதிச்சிருக்கணும். அப்போ தான் எனக்கு செஞ்சதுன்னு அர்த்தம். நான் மிதுன ராசியில் பிறந்திருக்கிறேன் அப்படின்னா, அல்லது மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறேன் அப்படின்னா, அந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதன், அந்த புதனுடைய சக்கரம் அதில் இருக்கணும். அப்போது மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு 10வது பாவகத்துக்கு அதிபதி தான் குரு, அந்த குருவுடைய அம்சம் அதில் இருக்கணும். அதே மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு லக்னத்துக்கு 2வது பாவகத்துக்கு அதிபதி குடும்ப